அஸ்ஸலாமு அலைக்கும். அயன்பட பாணியில் உணவை மறுத்த AIR INDIA பயணி கைது. குடிநீர் மற்றும் உணவை தொடர்ந்து மறுத்து வந்த AIR INDIA பயணி தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் ரூபா 69 லட்சம் மதிப்பிலான தங்கத்தை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜட்காவிலிருந்து தில்லிக்கு வந்து கொண்டிருந்த விமானத்தில் மிகவும் வினோதமாக ஒரு பயணி பணிப்பெண்கள் வழங்கிய எந்த உணவையோ அல்லது குடிநீரையோ கூட எடுத்துக்கொள்ளவில்லை. முதலில் இது பணிப்பெண்களுக்கு பெரிதாக எதுவும் தோன்றவில்லை. பிறகுதான் 5.5 மணி நேர பயணம் முழுக்க பயணி எதையும் சாப்பிடாதது பணிப்பெண்களுக்கு வினோதமாக தெரிய உடனடியாக அவர் விமானிகளுக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் மூலம் தகவல் கொடுத்தார். விமானம் தில்லி வந்தடைந்ததும் பயணி தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டார். அவர் விரைவாக வெளியே செல்ல முயன்றார். ஆனால் அவரை அதிகாரிகள் விசாரித்தபோது அவர் வயிற்றில் ரூபா 69 லட்சம் மதிப்புள்ள 4 முட்டை வடிவ தங்கக் கட்டிகள் மறைந்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. என்னென்ன நடக்கிறதோ தொடர்ந்து கேளுங்கள், படிக்கிறேன். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தி இது. 1096 கிராம் மதிப்புள்ள தங்கக் கட்டிகள் பயணியிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. பயணியும் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து விமானத்தில் பயணிகள் உணவுப் பொருள்களை வேண்டாம் என்று மறுத்தால் தகவல் தெரிவிக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக விமான நிலையத்தில் உள்ள ஒரு கடையில் நேற்று சோதனை செய்யப்பட்டது. சோதனைக்கு பின் கடந்த 2 மாதங்களில் 267 கிலோ எடையுள்ள ரூபாய் 167 கோடி மதிப்பிலான தங்கத்தை கடத்த உதவியதாக அந்த கடையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டார்.